ஜீ தமிழ் டிவியில் சமீபத்தில் நடந்து முடிஞ்ச Saregamapa little champion season four மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் திவினேஷ். திவினேஷ் அவரோட தாத்தா மூலமாக இசை பயணத்தை ஆரம்பித்து ஜீ தமிழ் டிவியோட உதவியால் இன்னைக்கு பிரபலமாகி டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காரு. டைட்டில் வின் பண்ணதால் அவருக்கு பத்து லட்ச ரூபாய் பரிசு தொகையும் வழங்கியிருக்காங்க. மேலும் சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த சீசனில் அவரோட ஆசைகள் கனவு பற்றி சொல்லியிருந்தாரு திவினேஷ். அதை எமோஷ்னலாக எல்லா சஜ்ஜஸுமே கேட்டாங்க. அதாவது திவினேஷ், என்னோட அப்பா பால் வியாபாரம் பண்ணிட்டு வராரு, அவருக்கு ஒரு வேன் வாங்கி கொடுக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக சொல்லியிருந்தாரு திவினேஷ். இந்த சீசனோட டைட்டில் வின் பண்ணதுக்கு திவினேஷுக்கு பத்து லட்ச ரூபாய் பரிசு தொகையும் வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீனிவாஸ் ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டுக்கு திவினேஷையும் அவரோட அப்பாவையும் சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே அவங்களுக்கு சர்ப்ரைஸாக திவினேஷ் ஆசைப்பட்ட மாதிரியே அவரோட அப்பாவுக்கு பால் வேனையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. திவினேஷும் அவங்க அப்பாவும் எதிர்பார்க்காம இருந்த அந்த டைமில் சீனிவாஸ் ஜட்ஜஸ் மட்டும் இல்லாமல் ஆங்கர் அப்படின்னு இந்த சரிகமப லிட்டில் சாம்பியன் சீசன் ஃபோரோட மொத்த குழுவுமே அவங்களுக்கு அந்த வேன் வண்டியோட சாவியை கொடுத்து கிஃப்டாக சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை சிங்கர் ஸ்ரீனிவாஸ் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் பண்ணி ஸ்ரீனிவாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திவினேஷ்க்கு அவரோட அப்பாவுக்கு ஒரு வேன் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் திவினேஷ்க்கு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கு. அதை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கனவுமே நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த விஷயத்தை பூர்த்தி செய்ய என்னோட சேர்ந்து நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதில் ஒரு சில நேம்கள் எல்லாமே குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மேலும் திவினேஷ்க்கு பிரதர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவங்க யாருக்குமே தெரியாதான். அதனால திவினேஷ் அவங்க பிரதர் பிரதாப் அப்பா பேருன்னு வேன்ல அவங்களுடைய பேரை பதிவிட்டு அவங்களுக்கு கிஃப்டாக சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க.